வணக்கம். 2026ஆம் ஆண்டு எல்லோருக்கும் நல்வாழ்த்துகளுடன் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டின் புதிய வருட ராசி பலன்கள் குறித்து இப்போது பார்க்கலாம். இந்த வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி மாற்றங்களை கொண்டு வருகிறது. சனி, குரு, ராகு, கேது ஆகிய நவகிரகங்களின் பெயர்ச்சிகள் இந்த வருடத்தில் முக்கியமான பலன்களை ஏற்படுத்தும். வாழ்க்கையின் பல துறைகளிலும் வேலை, குடும்பம், கல்வி, திருமணம், வியாபாரம் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றில் புதிய தொடக்கங்கள், சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் நிகழும். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருடம் எதிர்பாராத திருப்பங்கள் மற்றும் வளர்ச்சிக்கு வாய்ப்புகளை வழங்கக்கூடியது. உங்களது ராசிக்கேற்ப இந்த வருடத்திற்கான துவக்க காலத்தை நன்கு புரிந்து கொண்டு முன்னெச்சரிக்கையுடன் நடவடிக்கைகள் எடுப்பது மிக அவசியம். கிரகநிலைகள் உங்கள் வாழ்க்கையை எவ்வாறு பாதிக்கவிருக்கின்றன என்பதை கவனித்து தேவையான பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் மேற்கொண்டு புத்தாண்டை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளலாம். இப்போது 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2026ஆம் ஆண்டிற்கான மேஷ ராசி பலன்கள் இதோ. இந்த ஆண்டு உங்களுக்கு பல புதிய வாய்ப்புகளையும் சவால்களையும் கொண்டு வர இருக்கிறது. உங்கள் விடாமுயற்சி மற்றும் கடின உழைப்பு இந்த ஆண்டு வெற்றியை தேடித்தரும். ஆரம்பத்தில் சில தடங்கல்கள் ஏற்பட்டாலும் பின்னர் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு சுமூகமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் நல்லுறவு பேணுவீர்கள். குறிப்பாக பெற்றோர்கள் மற்றும் உடன்பிறப்புகளுடன் உறவு வலுப்படும். வீட்டில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் புதிய வரவுகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. குடும்ப நலனுக்காக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். தொழில் ரீதியாக இந்த ஆண்டு சிறப்பான வளர்ச்சியை காணலாம். புதிய திட்டங்களை தொடங்கி வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் புதிய கூட்டாண்மைகள் உருவாகும். முதலீடுகள் செய்வதற்கு இது ஒரு நல்ல நேரம். போட்டி நிறைந்த சூழலில் உங்கள் திறமையை வெளிப்படுத்தி முன்னுக்கு வருவீர்கள். லாபம் அதிகரிக்கும், உங்கள் வருமானம் உயரும். வேலைவாய்ப்பை பொறுத்தவரை புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். தற்போது பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கும். உங்கள் திறமைகள் அங்கீகரிக்கப்படும்.
வேலை செய்யும் இடத்தில் சக ஊழியர்களுடன் நல்லுறவு பேணுவீர்கள். உங்கள் கடின உழைப்புக்குரிய பலன் நிச்சயம் கிடைக்கும். புதிய பொறுப்புகளை ஏற்க நேரிடும். நிதி நிலையை பொறுத்தவரை இந்த ஆண்டு சீராக இருக்கும். வருமானம் அதிகரிக்கும், சேமிப்பும் அதிகரிக்கும். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். பழைய கடன்களை அடைக்க இது ஒரு நல்ல நேரம். புதிய முதலீடுகள் மூலம் லாபம் ஈட்டுவீர்கள். நிதி திட்டமிடுதலில் கவனம் செலுத்துவது நல்லது. பொருளாதார நிலை மேலும் வலுவடையும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு பொதுவாக நன்றாக இருக்கும். சிறு சிறு உடல்நலக் கோளாறுகள் வரலாம், ஆனால் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. சரியான உணவுப் பழக்கம் மற்றும் உடற்பயிற்சி அவசியம். மன அமைதிக்கு யோகா மற்றும் தியானம் உதவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நீண்ட காலத்திற்கு நன்மை தரும். சீரான வாழ்க்கை முறை முக்கியம். குழந்தைகளைப் பொறுத்தவரை அவர்களின் கல்வி மற்றும் எதிர்காலம் குறித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். குழந்தைகள் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். அவர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். குழந்தைகளுடன் நேரம் செலவிடுவது உறவுகளை மேம்படுத்தும். அவர்களின் விருப்பங்களை அறிந்து செயல்படுவது நல்லது. பயணத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு பல பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். தொழில் ரீதியான பயணங்கள் லாபகரமாக இருக்கும். ஆன்மீக பயணங்கள் மன அமைதியை தரும். வெளிநாட்டு பயணங்களுக்கான வாய்ப்புகளும் உண்டு. பயணங்கள் புதிய அனுபவங்களையும் கற்றுக் கொடுக்கும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் சனியின் சஞ்சாரம் 12ஆம் வீட்டில் இருப்பதால் சில செலவுகள் அதிகரிக்கலாம். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆனால் இது உங்களின் ஆன்மீக வளர்ச்சியையும் வெளிநாட்டு வாய்ப்புகளையும் மேம்படுத்தும். கவனமாக திட்டமிட்டு செலவுகளை சமாளிக்க வேண்டும். இது உங்களுக்கு நல்ல படிப்பினைகளை கற்றுத்தரும். குரு பகவான் ஜூன் மாதத்தில் 4ஆம் வீட்டிற்கு பெயர்ச்சியடைகிறார். வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெறும். ராகுவின் சஞ்சாரம் 11ஆம் வீட்டில் இருப்பது இந்த ஆண்டு உங்களுக்கு பல வழிகளில் லாபத்தை தேடித்தரும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். உங்கள் நண்பர்கள் மற்றும் சமூக வட்டத்தின் மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும். திட்டமிடாத ஆதாயங்களும் உண்டாகும். பெரிய இலக்குகளை அடைய இது ஒரு சிறந்த நேரம். உங்கள் ஆசைகள் நிறைவேறும்.
கேதுவின் சஞ்சாரம் ஐந்தாம் வீட்டில் இருப்பது சில நேரங்களில் மனக்குழப்பங்களை ஏற்படுத்தலாம். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. காதல் உறவுகளில் சில தடங்கல்கள் ஏற்படலாம். இது உங்களுக்கு நல்ல தெளிவை தரும். 2026ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில் குரு பகவானின் பெயர்ச்சி குடும்பத்தில் அமைதியையும் சொத்து சேர்க்கையையும் உறுதி செய்யும். உங்கள் வீடு மற்றும் வாகன கனவுகள் நிறைவேறும். இந்த ஆண்டு முழுவதும் உங்கள் கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கும். உங்கள் திறமைகளை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு பல வெற்றிகளைத் தரும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது மிகவும் முக்கியம். சிறு உடல்நல பிரச்சனைகளை அலட்சியப்படுத்தாதீர்கள். சரியான நேரத்தில் மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. மன அழுத்தத்தை குறைக்க யோகா மற்றும் தியானம் சிறந்த வழிகள். ஆரோக்கியமான வாழ்க்கை முறை உங்களை சுறுசுறுப்பாக வைத்திருக்கும். உணவுப் பழக்க வழக்கங்களில் கவனம் செலுத்துங்கள். அவர்களுக்கான நேரம் ஒதுக்குங்கள். குழந்தைகளின் எதிர்கால திட்டங்களுக்கு உறுதுணையாக இருங்கள். அவர்களின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியைத் தரும். இந்த ஆண்டு வெளிநாட்டுப் பயணங்களுக்கான வாய்ப்புகள் அதிகம். குறிப்பாக தொழில் ரீதியான பயணங்கள் உங்களுக்கு லாபம் தரும். புதிய இடங்களை பார்வையிடுவது உங்கள் மனதிற்கு புத்துணர்ச்சி அளிக்கும். ஆன்மீக பயணங்களும் மன அமைதியையும் உள் திருப்தியையும் தரும். புதிய நண்பர்களை சந்திப்பீர்கள். சமூக நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது உங்கள் தொடர்புகளை மேம்படுத்தும். நண்பர்கள் மூலம் நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். சமூக சேவைகளில் ஈடுபடுவது உங்களுக்கு மனநிறைவை தரும். உங்கள் சமூக பங்களிப்புகள் அங்கீகரிக்கப்படும். ஆன்மீக ஈடுபாடு இந்த ஆண்டு அதிகரிக்கும். கோவில்களுக்குச் செல்வது, வழிபாடுகளில் பங்கேற்பது மன அமைதியை தரும். தியானம் மற்றும் யோகா பயிற்சி செய்வது நல்லது. உங்கள் பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் நல்ல உறவை பேணுவது அவசியம். கருத்து வேறுபாடுகளைத் தவிர்த்து சுமூகமான உறவை பராமரிக்கவும். கூட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். உங்கள் தலைமைத்துவ பண்புகள் வெளிப்படும். பணியில் உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய பொறுப்புகள் உங்களை மேம்படுத்தும். நிதி மேலாண்மையில் கூடுதல் கவனம் தேவை. தேவையற்ற செலவுகளை குறைத்து சேமிப்பில் கவனம் செலுத்துங்கள். எதிர்காலத்திற்கான நிதி திட்டங்களை இப்போதே உருவாக்குங்கள். முதலீடுகள் செய்வதற்கு முன் நன்கு ஆலோசனை பெறுவது நல்லது. அவசர முடிவுகளை தவிர்ப்பது நிதி இழப்புகளை தடுக்கும். நீண்ட கால திட்டமிடல் அவசியம். இந்த ஆண்டு சில சவால்களை நீங்கள் சந்திக்க நேர்ந்தாலும் உங்கள் விடாமுயற்சியால் அவற்றை வெற்றிகரமாக கடப்பீர்கள். நேர்மறை எண்ணங்களுடன் செயல்படுங்கள். இது உங்களுக்கு ஒரு புதிய அனுபவத்தை தரும்.
புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு இது ஒரு சிறந்த நேரம். உங்கள் திறமைகளை மேம்படுத்துங்கள். புதிய படிப்புகளை மேற்கொள்வது அல்லது புதிய திறன்களை வளர்த்துக் கொள்வது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். அறிவை வளர்த்துக் கொள்வது உங்களுக்கு எப்போதும் நன்மை தரும். புதிய அனுபவங்கள் கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் மூத்தவர்களின் ஆலோசனைகளை பெறுவது நன்மை பயக்கும். அவர்களின் அனுபவம் உங்களுக்கு வழிகாட்டும். குடும்ப உறுப்பினர்களுடன் திறந்த மனதுடன் பேசுங்கள். குடும்ப உறவுகளை வலுப்படுத்துவது உங்கள் வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கும். இது உங்களுக்கு நல்ல பாதுகாப்பை தரும். ஒருமைப்பாடு அதிகரிக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளைக் கொண்டு வரும். அவற்றை பயன்படுத்திக் கொண்டு வாழ்க்கையில் முன்னேறுங்கள். உங்கள் இலக்குகளை அடைய கடினமாக உழைக்கவும். நம்பிக்கை இழக்காமல் தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். வெற்றி நிச்சயம் உங்களை வந்தடையும். எதிர்காலம் உங்களுக்கு நல்லதாக அமையும். முடிவாக 2026ஆம் ஆண்டு மேஷ ராசிக்காரர்களுக்கு பொதுவாக நல்ல ஆண்டாக இருக்கும். சில சவால்கள் இருந்தாலும் அவற்றை வெற்றிகரமாக கடந்து வாழ்வில் முன்னேறுவீர்கள். உங்கள் கடின உழைப்பு மற்றும் நேர்மறை எண்ணங்கள் உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லும். எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு எனது வாழ்த்துகள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.